அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு மிகவும் முக்கியமான பதிவுங்க. ஆன்மீக பதிவுன்னே சொல்லலாம். ஒரு சிலர் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம வந்து கோவிலுக்கு போவோம் இல்லையா? அப்படி கோயிலுக்கு போகும்போது நாம் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்னன்றதை பார்க்க போகிறோம். செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாருமே தெரிந்து இந்த தவறுகளை செய்கிறதில்ல, நம்ம தெரியாமல் செய்கிறது தான். இந்த தவறு செஞ்சால் நமக்கு வந்து இந்த பலன் வரும் அப்படின்னு தெரியாமல் செய்கிறது தான். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம கோயிலுக்கு சென்றாலும் நம்ம குறை வந்து தீரவே தீராது இல்லையா? எதுக்கு நம்ம கோயிலுக்கு போகிறோம்? குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்ப செல்வ செழிப்பாக இருக்கணும், குழந்தைகள் நோய் நொடியின்றி இருக்கணும், நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் தான் நம்ம கோயிலுக்கு போவோம். அப்படி கோயிலுக்கு போகும்போது நாம் தெரியாமல் செய்கிற இந்த தவறுகளால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இருக்காது. அது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது என்ன செய்யணுன்றதை நான் சொல்லிடுறேன். கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அப்பா அம்மா நம்மளுடைய சொந்த பந்தங்களை பார்க்க போனால் நம்ம வெறும் கையோடு போக மாட்டோம் இல்லையா? ஏதாவது நம்மளால் முடிந்த பொருள் வாங்கிட்டு போவோம். அதே போல் கோயிலுக்கு போகும்போது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போகலாம். பூ வாங்கிட்டு போகலாம். இப்போ பூ வந்து விலை அதிகம் நினச்சிங்கன்னா ₹1 கற்பூரம் வாங்கிட்டு போய் நீங்கள் ஏற்றி வணங்குங்க, அதுதான் நல்லது. இதுதான் வந்து முறையும் கூட. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சில பேர் கேட்குறாங்க, கோயிலுக்கு போனால் தலை குளிச்சுட்டு தான் போகணுமா, உடம்பு குளிச்சுட்டு போகலாம்ல, நான் வந்து நான்வெஜ் சாப்பிடல, நான் சுத்தமாக இருக்கிறேன் அப்படின்னாலும் எப்போவுமே கோவிலுக்கு போகும்போது தலை குளிச்சுட்டு தாங்க போகணும். உடல் சுத்தம் மன சுத்தம் ரெண்டுமே முக்கியம். அதனால் ரொம்ப முடியாது, தலை குளித்தாலே எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆயிடும்ன்ற பட்சத்தில் இருக்கிறவங்க, நம்ம உடல் தூய்மையாக இருக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் உடல்நிலை வந்து உடம்பு சரியில்லை அதனால் என்னால் குளிக்க முடியாதுன்னா நீங்கள் வந்து உடம்பு குளிச்சுட்டு போகலாம். ஆனால் கூடுமானவரை நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறது தான் நல்லது. நம்ம வீட்டில் தெய்வத்தை வணங்கினா தப்பு கிடையாது. ஆனால் கோவிலுன்றது ஒரு புனிதமான இடம். அந்த இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக நம்ம தலைக்கு நீராடி விட்டு தான் போகணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, என்னென்ன செய்யக்கூடாதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். ஒரு சில பேர் வந்து கோயிலுக்கு போவாங்க. இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்க 2 பேர் சேர்ந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோயிலுக்கு போகிற வழியில் நம்ம ஏதாவது பேசிட்டு நம்ம போகிறோம், அது வேறு விஷயம். ஆனால் கோவில் உள்ளே போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடவுளையே தான் நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு போகணும். இப்போ வந்து துர்கைக்கு விளக்கு ஏற்றுறோன்னா அந்த விளக்கு ஏற்றும் போது அம்பாள் நினச்சிட்டு நம்ம கஷ்டத்தை வந்து குறைக்கணும் தாயே அப்படி வேண்டிக்கிட்டு நம்ம விளக்கு ஏற்றணுமே தவிர விளக்கு ஏற்றிக்கிட்டே பேசக்கூடாது. இது வந்து நான் கண்கூடாக பார்த்த விஷயங்க, அதுவும் நான் சொல்லிக்கிறேன். அதேமாதிரி நம்ம ஏற்றும் போது நம்மளுடைய மனது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தெய்வத்தை வந்து மனதார வணங்காது. நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே ஏதோ விளக்கேற்றுறோம், நானும் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கோயிலுக்கு போனால் கூடுமானவரை பேச்சை தவிருங்க. இப்போ வந்து வெளியே வந்து நீங்கள் பேசலாம், கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பேசலாம். ஆனால் கோயில் உள்ளே போயிட்டு நீங்கள் விளக்கேற்றும் போதோ கடவுளை வணங்கும் போதோ நீங்கள் பேசுனா அது வந்து பார்த்தா நீங்கள் என்ன தான் நீங்கள் தெய்வத்தை வணங்கினாலும் உங்களுக்கு பலனே கிடைக்காது. நாங்களே என்றைக்கோ ஒரு நாள் மீட் பண்ணுறோங்க கோயிலில், அது கூட பேசக்கூடாதா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க.
இப்போ வந்து துர்கை வழிபடுறாங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ராகு காலத்தை விளக்கேற்றுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பேசுவாங்க. நீங்கள் பேசுங்க, தவறில்லை. ஆனால் தெய்வத்தை வணங்கும் போது, விளக்கேற்றும் போதோ வணங்கும் போதோ பேசாதீங்க. நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு கூட அப்புறம் கூட உட்காந்து பேசலாம். அப்போ கூட அடுத்தவர்களை பற்றி பேசக்கூடாது. உங்களை பற்றிய விஷயங்கள் பேசலாமே தவிர நம்ம ரெண்டு பேர் சேர்ந்துட்டு அடுத்தவங்களை பற்றி பேசுனா அது நமக்கு தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த பலனே இல்லைன்னு சொல்லலாம். இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் போது சில பேர் வந்து விளக்கேற்றும் போது வீட்டிலேருந்து எண்ணெய் திரி எல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, வத்திப்பெட்டி இருக்காது. ஸோ நம்ம பக்கத்தில் கூட இருக்கிறவங்க இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் வத்திப்பெட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டு ஏற்றுவாங்க. அந்த மாரி வந்து நீங்கள் ஏற்றவே கூடாதுங்க. குடும்பமானவரை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க வத்திப்பெட்டி. அப்படி இல்லைன்னா அதுக்கு அந்த கோயில் வாசல்லே வந்து விளக்கெல்லாம் வச்சு விற்பாங்க இல்லையா, அங்கே வாங்கிக்கோங்க. இன்னும் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்குள்ளே போகும்போது வத்திப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பி எடுத்து வந்து கோயிலில் வரும்போது கொடுத்துட்டு வருவாங்க. இதுவும் செய்யக்கூடாது. நம்மளுடைய வத்திப்பெட்டி எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து விளக்கி ஏற்றிட்டு அந்த வத்திப்பெட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்துடணுமே தவிர காசு கொடுத்து வாங்கிடுங்க, திரும்பி எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்டயே கொடுக்கக்கூடாது. அதேமாரி பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயும் வாங்கக்கூடாதுங்க. இதாலேயும் வந்து நமக்கு பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்படி போவாங்க. போன உடனே விளக்கு அணைஞ்சிரும். ஸோ நம்ம வந்து அணைஞ்ச விளக்கை ஏற்றலாம். ஆனால் வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது வத்திப்பெட்டி இல்லை, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு யாரோ ஏற்றி வச்சிருக்க விளக்குலேருந்து நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டம் இருக்கலாம், நமக்கு வந்து ஒரு நார்மலான கஷ்டம் இருக்கலாம். அந்த விளக்குலேருந்து நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய குறை தீரணுன்றதுக்காக அவங்க விளக்கு ஏற்றுறாங்க. அந்த விளக்கில் போயிட்டு நீங்கள் அந்த உங்கள் விளக்கு எடுத்துகிட்டு போய் ஏற்றக்கூடாது. குடும்பமான மாதிரி வத்திப்பட்டி எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லைனாலும் கோயில் வாசல் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கலாம், தப்பு கிடையாது. காசு கொடுத்து வாங்கி நீங்கள் ஏற்றலாம். ஆனால் கூட வரவங்க கிட்ட வத்திப்பட்டி வாங்கவே வாங்காதீங்க. இது கண்டிப்பாக இது நிறைய பேர் செய்கிற தவறு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கோவில் ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்ச உடனே குங்குமம் விபூதி கொடுப்பாங்க. அது வாங்கக்கூட டைம் இல்லாத அவசரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கையில் யாருன்னா ஒருத்தர் வாங்கிட்டு வராங்கன்னா அவங்க கையிலேருந்தே கொஞ்சம் எடுத்து இவங்க நெத்தியில் வச்சுப்பாங்க. அந்த மாதிரியும் வைக்கக்கூடாது. நம்ம இப்போ வந்து அடுத்தவங்க கையில இருந்து நம்ம வாங்கக்கூடாது. அவங்க வந்து செவுத்துல வச்சிடுறாங்க, ஓரம் வச்சிடுறாங்கன்னா அதுலேருந்து எடுத்து நீங்கள் வைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் ஒருத்தவங்க உள்ளங்கையில் வச்சுருக்கும் போது அதை வந்து நீங்கள் எடுத்து உங்கள் நெத்தியில் வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கலாம், அந்த தோஷம் உங்களுக்கு வரும். ஸோ இதுவும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. கோயிலில் தானே, தெய்வத்தோட பிரசாதம் தானே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போகிறோன்னா நம்ம இதெல்லாம் வந்து கடைபிடிக்கணும். கடைபிடிச்சாதான் நல்லது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் என்ன கேட்பாங்க, கோவிலில் வந்து செருப்பு வந்து மறந்து விட்டுட்டு வந்துட்டேன், திரும்பவும் போயிட்டு போனால் அந்த இடத்துல செருப்பு இருந்துச்சு போட்டுட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் செருப்பு தொலைஞ்சிருச்சுங்க, அதனால் பக்கத்தில் இருக்கிற செருப்பு வந்து எந்த மாதிரி எந்த மாற்றி போட்டு வந்துட்டேன், இது மாதிரிலாம் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து செப்பல் பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அப்போது அதை மாதிரியே வந்து தப்பு செய்யவே கூடாது. கோயிலுக்கு போகிறீங்கன்னா அடுத்தவங்களுடைய செப்பலும் நம்ம போடக்கூடாது, தெரியாமல் கூட போட்டு வந்துடக்கூடாது. நம்ம செப்பலை வந்து விட்டுட்டு வந்துட்டோம்னா திரும்ப மறுநாள் போனால் அந்த இடத்துல இருக்கும். ஆனால் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்து போட்டு வரவே கூடாது. கோவிலில் தொலைஞ்சதுன்னா நம்மளுடைய சனியின் ஆதிக்கம் வந்து நம்ம விட்டு போச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே தான தர்மங்கள் கொடுக்கணுன்னா கொடுத்துருங்க. வெளியே உட்காந்துருப்பாங்க இல்லையா, அப்படி கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. கோயிலை விட்டு நம்ம தெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு வெளியே வரும்போது தான தர்மங்கள் கொடுக்கக்கூடாது. இது வந்து ஐயர் சொன்ன விஷயந்தாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தெய்வத்தை வணங்கி வரத்தை பெற்றுட்டு வரோம், நம்ம வந்து தானம் வழங்கும்போது அந்த வரம் போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகும்போது தானம் செய்யலாமே தவிர வரும்போது தானம் செய்யவே செய்யாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சாமி சிலையை தொடுவாங்க, அதுவும் பாதத்தை தொடுவாங்க. எப்போவுமே தெய்வத்தின் பாதத்தை வந்து நம்ம தொடவே கூடாதுங்க. பாதத்தை தொட்டு நம்ம கும்பிடவே கூடாது. பாதத்துக்கு கீழே தனியாக இடம் இருக்கணும், அந்த இடத்த ஒன்றா தொட்டு நம்ம கும்பிடலாமே தவிர தெய்வத்தின் சிலைகளே கூடுமான வரை பாதத்தை தொட்டு கும்பிட்றதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. எல்லாம் நம்ம தெரியாமல் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் தான். இந்த தவறுகளால் நம்ம கோயிலுக்கு போனாலும் குறை தீரல நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த குறை தீரலைன்றதுக்கு காரணமே இந்த விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நாமளே ரொம்ப வந்து விலை கொடுத்து வாங்கின மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, நவகிரகத்தை சுற்றும் போது வா அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரியவங்க சொல்கிற விஷயந்தான். நவகிரகத்தை சுற்றிட்டு குழந்தைங்களை கூட கூப்பிட்டு போவாங்க. 9 சுற்று சுற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்லி திட்டுவாங்க. அந்த மாதிரி திட்டக்கூடாது. அது வான்னு சொன்னால் அந்த சனீஸ்வரன் வந்து கூடவே வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நவகிரகம் சுற்றும் போது அமைதியாக பொறுமையாக நம்ம கஷ்டங்களை சொல்லிக்கிட்டே சுற்றிட்டு வந்துட்டே இருக்கணும். இது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சும் செய்யலாம், தெரியாமலும் செய்யலாம். அதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.